மீடியாக்களின் உலகம் என்று சொன்னால் அது பொருத்தமானது. நாம் வாழக்கூடிய இந்த உலகம் அது ஊடகங்களின் உலகம், மீடியாக்களின் உலகம் என்று சொன்னால் அது பொருத்தமானது தான். நல்ல நிலைகளை சமூகத்திலே மக்களிடத்திலே உண்டாக்குவதற்கும் தவறான வழிகளிலே மக்களை திசை திருப்புவதற்கும் இந்த மீடியாக்களும் ஊடகங்களும் பயன்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்தில் இப்படி சொல்வான், ஒமின் சமராத்தின் நகீலி வல் அனாமி தத்தஹிதூன மின்ஹு சக்கரன் ஒரு ரிஸ்கன் ஹசனா. திராட்சைகளிலிருந்தும் பேரீத்தம்பழங்களிலிருந்தும் போதை தரும் பொருள்களை உண்டாக்குகிறார்கள், அழகான ரிசுக்கையும் அவர்கள் எடுக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னார். ஒரு பொருள் அதுவே தவறான தீமைகளுக்குண்டான அடித்தளமாகவும் ஆகியிருக்கிறது, நன்மையான ரிசுக்கன் ஹசனாகவும் அது ஆகியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த மீடியா என்பது இருக்கிறதே, நல்ல காரியத்திற்காக வேண்டியும் பயன்படுத்தினால் அதை விட நன்மையான காரியம் வேறு எதுவும் இல்லை. தீமையான தவறான வழிகள் அதை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அது உண்டாக்கக்கூடிய விளைவுகளும் மிக ஆபத்தானது என்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் எந்த துறை அல்லது எது அந்த காலகட்டத்தில் மேன்மையானதாக உச்சமானதாக கருதப்படுகிறதோ அந்த துறையிலே தேர்ச்சி பெற்றவர்களாகத்தான் அல்லாஹு தஆலா நபிமார்களை அனுப்பியிருக்கிறான். ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி. ஒரு சமூகத்தினுடைய ரசூலை அந்த சமூகத்தினுடைய மொழி அல்லது அந்த சமூகத்தினுடைய ஆற்றல் எதிலே இருக்கிறதோ அதிலே தேர்ச்சி பெற்றவர்களாகத்தான் அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பினான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் சூனியக்கலை தேர்ச்சி பெற்றது என்று சொன்னால் அதிலே தேர்ச்சி பெற்றவர்களாக ஹதரத் செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் அனுப்பினான். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் மருத்துவம் என்பது தேர்ச்சி பெற்றது என்று சொன்னால் அந்த துறையிலே மிக ஆற்றல் மிக்கவர்களாக ஹதரத் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாமை அனுப்பினான். ஹதரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் பேச்சாற்றல் என்பது மக்களிடத்திலே வலிமையானதாக கருதப்பட்டது என்று சொன்னால் ஹதீபுல் அம்பியா, நபிமார்களிலேயே சிறந்த பேச்சாளராக அல்லாஹு தாலா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பினான். நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம் இலக்கிய துறைகளிலே பிரபலமானவர்கள், அதிலே உயர்ந்தவர்கள் தான் உயர்ந்தவர்களாக கருதப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த துறையிலே எழுத படிக்க படிக்காத அல்லாஹுடைய ஹபீபை அல்லாஹு தாலா அந்த துறையிலே உச்சமாக ஆக்கினான் என்று பார்க்கிறோம். அதனாலே அந்த காலகட்டத்தில் எது வலிமையானதோ அவைகளை நன்மையான காரியங்களுக்காக வேண்டி நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதையும் அந்த செய்தியின் வழியாக மார்க்கம் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, அதனால்தான் மலேசியாவினுடைய முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதிர் அவர்கள் ஒரு செய்தியை சொல்வார்கள்.
அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உலகத்தில் யார் அதிகமாக கப்பல்களை வைத்திருந்தார்களோ அவர்கள்தான் சக்தி வாய்ந்தவர்கள் என்று கருதப்பட்டார்கள். இருபதாம் நூற்றாண்டிலே உலகத்தில் யார் அதிகம் விமானங்களை வைத்திருந்தார்களோ அவர்கள்தான் அந்த காலகட்டத்திலே வலிமையான என்று கருதப்பட்டார்கள். ஆனால் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிலே மீடியாவை யார் தன்வசம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் உலகத்தின் சக்தி வாய்ந்தவர்கள் என்று சொல்லி காட்டுவார். அந்த அடிப்படையிலே இன்றைய காலகட்டத்தில் இந்த மீடியா என்பது எப்படிப்பட்ட நிலையில் ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். குறிப்பாக இன்றைய காலகட்டம் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் முஸ்லிம்களை குறிவைத்து அல்லது இஸ்லாமிய கலாச்சாரங்களை குறிவைத்து அவர்களை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலாவது கையில் எடுப்பது அவர்கள் ஊடகங்களைத்தான் எடுக்கிறார்கள். ஊடகங்களைத்தான் எடுக்கிறார்கள். வட இந்தியாவிலே ஊடகங்களின் வழியாகத்தான் முஸ்லிம்களுடைய வெறுப்பை ஊட்டி வைத்திருக்கிறார். முஸ்லிம் என்று சொன்னாலே அவர் இஸ்லாமிய கோலத்தில் இருந்தாலே, ஆண்களோ பெண்களோ இஸ்லாமிய கோலத்தில் இருந்தாலே அது ஏதோ ஒரு தவறான தீவிரவாதமான ஒரு நிலைக்கு உண்டாகக்கூடிய வழி என்பதை போல் காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, அந்த ஊடகங்களின் வழியாக முஸ்லிம்களுடைய வெறுப்பை உள்ளங்களிலே புகுத்தி வைத்திருக்கிறார். அது பொதுவாக மீடியாக்களில் இருந்தாலும் குறிப்பாக சமீப காலகட்டங்களிலே இந்த காட்சி ஊடகம் என்று சொல்லப்படக்கூடிய சினிமா இது போன்ற ஊடகங்களில் எல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக என்னென்ன காரியங்களை திட்டமிட்டு செய்ய வேண்டுமோ திட்டமிட்டு செய்ய வேண்டுமோ அதையெல்லாம், காரணமா கேரளா ஸ்டோரி என்று ஒரு படம், அந்த அதிலே முஸ்லிம் பெண்களை தீவிரவாதிகளாக அங்கிருந்து எடுத்துக்கொண்டு போய் ஐஎஸ்எஸ் ஐஎஸ்எல்ஏ அவர்கள் தீவிரவாதிகளாக பயிற்சி பெற்று அதிலே முஸ்லிம் பெண்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே உள்ளவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், யாராவது ஒரு பெண் இந்த கேரளத்திலிருந்து அப்படி எங்காவது சேர்ந்து மாறி இருக்கிறார் என்று சொன்னால் என்ன விலையையும் நாங்கள் கொடுத்த யார் என்று சொல்லியிருக்கிறார். பெரும் பொய்யையே மூலதனமாக வைத்து முஸ்லிம்களின் மீது உண்டான வெறுப்புணர்வை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே மூலதனமாக வைத்து இன்று அந்த மீடியாக்கள் இந்த மீடியாக்கள் பல்வேறு சதிகளை செய்து கொண்டிருக்கிறார். பல்வேறு சதிகளை சமீப காலத்திலே புர்கா என்று ஒரு படம், ஃபர்ஹானா என்று ஒரு படம், இதுபோல இந்த கேரளா ஸ்டோரி போல இந்த படங்களை கொண்டெல்லாம் அது மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் முஸ்லிம்களை தவறான முறையிலே சித்தரிப்பதற்காக வேண்டி செய்யப்படக்கூடியதற்காக அவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். கண்ணியமானவர்களே, நாம் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா, இந்த ஊடகங்களை நாம் நமக்கு முடிந்தவரை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது, தீமையான காரியங்களிலிருந்து நம்மை விலக்கிக் கொள்வது. அந்த காலகட்டத்தில் எது உயர்வானதோ தேவையானதோ மார்க்கத்தின் நன்மைக்கு அதை பயன்படுத்துவதை மார்க்கம் என்று தவறு என்று சொல்லவில்லை. உதாரணமாக சல்லாசல உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினார்கள்.
உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினார்கள். சஹாபிகள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலே, உலக நாட்டு தலைவர்களுக்கு எழுதப்படக்கூடிய கடிதங்களிலே முத்திரை இருந்தால்தான் அவர்கள் அதை படிக்கவே செய்வார்கள். இல்லை என்று சொன்னால் அது ஒரு அட்ரஸ் இல்லாதது என்பதை போல தள்ளி விடுவார்கள். எனவே எழுதப்படக்கூடிய அந்த கடிதங்களுக்கு கண்டிப்பாக முத்திரை தேவை என்று சொன்ன பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக அப்படி சீலிடுவதற்காக ஒரு முத்திரையை தயாரித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதை இது அரபகத்தினுடைய பழக்கம் அல்ல, அரபுகளுடைய பழக்கம் அல்ல. அதே போல் எதிரிகள் நாற்புறத்திலிருந்து வந்து வீழ்த்துவதற்காக வேண்டி வருகின்ற பொழுது பாரசீகத்தினுடைய நடைமுறை அகழ் வெட்டி எதிரிகளுடைய வருகையை அவர்கள் தடுத்து நிறுத்துவார்கள் தற்காப்புக்காக வேண்டி. அரபுகளுடைய பழக்கம் இல்லை. ஆனால் மதீனா முனவ்வராவிலே இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் பல்வேறு நிலைகளில் இருந்தும் எதிரிகள் தாக்குவதற்காக முற்பட்டு வந்த பொழுது சையதுனா சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த யோசனையை சொன்னார், இந்த அகழ் யோசனையை சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாராட்டினார்கள். இங்கே உள்ள மக்காவாசிகள் சொன்னார்கள், சல்மானும் மின்னா மினல் முஹாஜிரீன், என்ன அற்புதமான யோசனை, என்ன அற்புதமான யோசனை, சல்மான் எங்களை சார்ந்தவர் என்று மக்காவாசிகள் சொன்னார்கள். சல்மான் மின்னா மினல் அன்சார், சல்மான் அன்சாரிகளை சார்ந்தவர் என்று அவங்க பெருமிதமா சொன்னாங்க. சல்மான் மின்னா மின் அஹ்லில் பைத், சல்மான் என் அஹ்லுல் பைத்தில் உள்ளவர் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமித பங்கு சொன்னார். ஆக அந்த யோசனையை பயன்படுத்தினார்கள். இதே போல காலகட்டத்திற்கு தோதுவாக உள்ள விஷயங்களை சமூகத்தின் நன்மைக்காக பயன்படுத்துவது அல்லது தீமைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக பயன்படுத்துவது என்பது அவசியமானது. இன்னைக்குள்ள நிலைகள்ல இந்த ஸ்மார்ட் போன் ஊடகங்களிலே, பல்வேறு ஊடகங்களிலே இந்த மாதிரி இந்த ஸ்மார்ட் போன் வழியாக இதிலே கால வரையறை எல்லாம் இல்லாமல், நேரங்காலங்கள் எல்லாம் இல்லாமல் அதிலே தன்னை தொலைத்துக் கொள்கின்ற காரணத்தினால் அதிலே தன்னை தொலைத்துக் கொள்கின்ற காரணத்தினால் சைத்தான்களுடைய வலையிலே போய் தாங்களே சிக்கிக் கொள்கிறார். சைத்தான்களுடைய வலைகளிலே தாங்களே சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை. கொஞ்ச காலத்திற்கு முன்னாலே பொள்ளாச்சியிலே ஒருவர் இந்த ஸ்மார்ட் போனை வைத்து இதையெல்லாமோ கொடுத்து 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 கிட்டத்தட்ட இருநூறு பெண்களை தவறான நிலையில் அவர் ஆக்கியிருக்கிறார். இந்த ஸ்மார்ட் போனின் வழியாக தவறான ஒரு நிலையில் ஆக்கக்கூடிய ஒரு நிலை. அருமையானவர்களே, அதனாலே ஊடகங்கள் விஷயத்திலே எல்லா ஊடகங்களும், சோசியல் மீடியாவானாலும் சரி, காட்சி ஊடகமானாலும் சரி, எதுவானாலும் அது விஷயத்தில் நாம் கவனமாக எச்சரிக்கையாக கையாள வேண்டும் என்பதை பார்க்கிறோம். எச்சரிக்கையாக நமக்கு நமக்கு தெரியாத விஷயத்துல ஒரு காரியத்தை அதில் செய்துட்டோம்னு சொன்னா, நேற்று நான் நைட்டில் ஒரு ஃபோன் ஒரு காரியத்தை ஒரு கிதாபை பார்ப்பதற்காக பார்த்து கொண்டிருந்தேன். ஏதோ ஒன்று கேட்கறதுக்காக இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டுச்சு. எனக்கு என்னன்னு தெரியல, ஒன்று ஆஃப் பண்ணிட்டேன். ஒன்று நான் சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஆன் பண்ணி விட்டு அதுக்கு பிறகு ஒர்க்கே ஆகலை.
ஒர்க்கே ஆகல. சுபுக்கு பிறகு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட போய் அதை காட்டி என்னன்னு கேட்டு அவர் சரி பண்ண பிறகுதான் அது ஒர்க் ஆச்சு. நமக்கு தெரியாத ஒன்றை அந்த காரியத்தில் ஈடுபடும் பொழுது சில நேரங்களில் தவறான, சில நேரங்களில் பணத்தை மொத்தமாக எடுத்துட்டு போயிருது. ஏதாவது ஒரு காரியங்கள்ல தேவையில்லாத ஒன்றை நம்ம ஆன் பண்ணோம்னு சொன்னா பணம் நம்மிலிருந்து எடுக்கப்படுகிறது. எனவே அதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்கிறது. அதே போல அல்லாஹ் குர்ஆனில் ஷரீஃபிலே சொன்னான், வைதா ஜாஅஹும் மினல் அம்னி வைதா ஜாஅஹும் அம்ரும் மினல் அமினி அவில் ஹௌஃபி பிஹி. உங்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி வந்தா, பயமுறுத்தாட்டக்கூடிய செய்தியோ அல்லது நல்ல செய்தியோ வந்துச்சுன்னா சில பேர் இருக்கிறாங்க, அதை உடனே பரத்திடுறாங்க. அல்லாஹ் சொல்றான், உடனே பரத்திடுறாங்க. தன்னுடைய உண்மை தன்மையை பார்ப்பதில்லை, அதை பற்றி உண்டான உண்மை தன்மையை விசாரிப்பதில்லை. அல்லாஹ் சொல்கிறான், அதாவது அதை பரத்தி விட்டுறாங்க. மாறாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த துறையிலே வல்லுநர்களிடத்தில், அதாவது செய்தி உண்மைதானா என்பதை அறிந்துதான் அதை ஃபார்வர்ட் செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் குற்றவாளின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கஃபா பில் மர்இ கதிபன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. ஒரு மனிதன் தான் கேட்டதையெல்லாம் சொல்கிறானே, அவன் தான் உலகத்தில் பொய்யன் என்று சொன்னார்கள் அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, அதே போல இன்றைய உலகத்திலே எதிரிகள் திட்டமிட்டு பரப்பக்கூடிய அந்த காரியங்களிலே முதலாவது நமக்கு தெளிவு வேணும், ஈமானிய உறுதி வேண்டும். நமக்கு அதிலே சந்தேகம் வருமானால், அந்த காரியத்தில் நாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருப்போம் என்று சொன்னால், அல்லது அதை பற்றி தெரியாமல் இருந்தால் எதிரிகள் சீக்கிரமாக ஊடுருவார் என்பதை பார்க்கிறோம். உதாரணமாக சமீபத்தில் வந்த இந்த படங்கள்ல புர்கான் ஒரு படம், அதை பற்றி பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். அதில் என்னென்ன அதிகமாக விமர்சிக்கிறது இந்த இத்தாவை பற்றி. அங்கு ஆயிரம் ஓட்ட கிடக்குது, மதத்தினுடைய எந்த அடிப்படையும் ஒழுங்காக இல்லை, வழிகாட்டுதல் என்பது இல்லை. ஆனால் தெளிந்த ஒரு மார்க்கத்தை நமக்கு வழிகாட்டுதலாக தந்திருக்கக்கூடிய ரப்பினுடைய காரியங்களிலே நாம் சில காரியங்களில் முஸ்லிம்கள் கவனம் இல்லாமல் இருக்கிற காரணத்தினாலே எதிரிகள் ஊடுருவுகிறார்கள். அதில் அதிகமாக இத்தாவை பற்றி பேசுறாங்க. அல்லாஹ் சொன்ன மாதிரி லா எதிர்க்கும் அன்லல்ல இதக ததைத்தும், நீங்கள் சரியாக இருந்தால் யாரும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறான். நமக்கு ஏதாவது குறைபாடுகள் வருகிறது, ஆபத்துகள் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய ஹிதாயத்தில் மார்க்க பிடிப்பில் நமக்குள்ள குறைதான் காரணம் என்று குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, இந்த இத்தா பற்றிய சட்டங்கள், ஒரு விஷயம் இப்படி மாதிரி விவாதம் வரும் பொழுது அது என்னன்னு தெளிவா தெரியணும். அதை பற்றி பேச்சு வருகிறதா, அதை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். மார்க்கம் அதை பற்றி என்ன சொல்கிறது, மார்க்கம் அதை பற்றி உண்டான நிலைகளிலே என்ன வழிகாட்டுதலை அது தருகிறது என்று நாம் யோசித்து அந்த காரியங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் பரப்பப்படக்கூடிய அது விஷயங்களிலே நமக்கு ஒரு தெளிவு வேண்டும், ஈமானிய பிடிப்பு வேண்டும்.
ஆனால் இன்னைக்கு தலாக் விடப்பட்ட பெண்கள் அல்லது கணவர் இறந்துவிட்ட பெண்கள், அல்லாஹ் நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளை நல்லதாக ஆக்கி வைக்க வேண்டும். அருமையானவர்களே, அப்படி வருகின்ற நேரத்தில் இத்தாவை அனுஷ்டிக்க வேண்டும் என்று சொல்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு சமூகத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? நாற்பது நாள் இருந்தா போதும். எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. மார்க்கத்தில் எந்த அடிப்படையிலும் இல்லை, எந்த ஒரு நிலையிலும் இல்லாத ஒரு காரியத்தை என்று சொல்லி காண்பிக்கிறார். புரிதல் இல்லாத காரணத்தினால், ஈமானுடைய உறுதி இல்லாத காரணத்தினால். ரொம்ப வயசானவங்க, ரொம்ப வயசாயிட்டாங்க, இவங்க எப்படி நாலு மாசம் பத்து நாள், அது ரொம்ப சிரமம், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அல்லாஹ்வுடைய விஷயத்துல இவங்க கொஞ்சம் என்ன செய்யறாங்க, ஏற்ற இறக்கத்தை பார்ப்பதற்கு. ரப்பு சொன்னானா ஈமான் உள்ளவர்கள் அந்த விஷயத்தில் அல்லாஹ் சொன்னான். நாம் ஒரு காரியத்தை சொன்னோம்னு சொன்னா அதுதான் லக்கான ஹைர் அல்லஹும், அதுதான் அவர்களுக்கு ஹைர். அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் ஒரு காரியத்தை செய்கிறான், உங்களுடைய நாடுகளை விட்டு ஊரை விட்டு நீங்க வெளியே போங்க. அல்லாஹ் சொல்றான் இவ்வளவு உச்சமா, எல்லாத்தையும் விட்டுட்டு ஓ போங்க என்று சொன்னால் அவர்கள் வெளியேறினால் அதுதான் அவர்களுக்கு ஹைருன்னு சொல்றான். நம்ம புத்திக்கு பிடிக்குது அது சாதாரணமா? ஆனால் அதனால் உண்டாகக்கூடிய பலன்கள் அதிகம். அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக ஈமானுடைய பிடிப்போடும் உறுதியோடும் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதிலே அல்லாஹ் வெற்றியை தருகிறான் என்று சொல்கிறான். அருமையானவர்களை, இன்னைக்கு நம்முடைய நிலைகள்ல சமூகத்திலேயே சின்ன வயசு உள்ள இப்பதான் மாப்பிள்ளை இறந்திருக்கிறார், உடனே அப்படி இருக்கணுமா, இவ்வளவு நாள் இருக்கணுமா? அல்லது அவங்களுக்கு மத்தியில ரொம்ப உறவெல்லாம் இல்லை, ரொம்ப நாளாச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சு உட்கார்ந்து சேர்ந்து ரொம்ப நாளாச்சு, அதனால இதா இருக்கணுமா? இதாவே தேவையில்லை. சிலது நாற்பது நாள், சிலது தேவையே இல்லை, தொடர்பு இல்லாம இருந்தாங்க. அந்த புள்ள வெளியில போய் ஏதாவது சம்பாதிச்சாதான், நாலு காசு சம்பாதிச்சா தான் இருக்க முடியும், அதனால இதா இருக்கவே வேண்டாம். ஒவ்வொன்றுக்கும் மார்க்கம் ஒரு தெளிவை சொல்கிறது. என்ன செய்யணுங்கிறது வேண்டும் வேண்டுமானால் கேட்டால் அதற்கான தெளிவை சொல்கிறது. ஆனால் நாமே இப்படி செய்கின்ற நேரத்திலே நம்மிலேயே இப்படிப்பட்ட ஒரு சந்தேகங்களை, தேவையில்லாத காரியங்களை அல்லாஹ்வுடைய சட்டங்களிலே நாம் இப்படி மூக்கை நுழைக்கின்ற நேரத்தில் சோதனைகள் வரத்தான் செய்யும். அதனாலதான் இப்படிப்பட்ட படங்கள்ல என்ன செய்யறாங்க, இந்த புர்காவை பற்றி புர்காவை பற்றி எழுதுகிறார்கள், இத்தாவை பற்றி எழுதுகிறார்கள். புர்கா என்ற படத்திலே இத்தாவை பற்றி சொல்கிறார்கள். மார்க்கம் தெளிவாக சொல்லிவிட்டது. மார்க்கம் இத்தா சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சட்டங்களை தெரிய வேண்டும் என்பதற்காக நாம் இந்த விஷயங்களை சொல்கிறோம். அருமையானவர்களே, திருமண ஒப்பந்தம் நடந்துச்சு, கணவன் மனைவி வீடு கூடல, தாம்பத்தியம் இல்லை என்று சொன்னால் அவங்களுக்கு மத்தியில் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் பிரிவு ஏற்பட்டால், ஒப்பந்தம் நடந்துருச்சு, தாம்பத்தியம் நடக்கல, நிர்பந்தமான நிலையில் ஏதோ ஒரு பிரிவு ஏற்பட்டால் இதா இருக்க வேண்டியது இல்லை. மார்க்கம் சொல்லுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நக்கஹத்தும் முஃமினாத், முஃமின்களை நீங்கள் நிக்காஹ் செய்து சும்மா தல்லக்துமுஹுன்ன, தலாக் ஆயிடுச்சுன்னு சொன்னா மின் கபலி அன் தமஸ்ஸுஹுன்ன, வீடு சேர்வதற்கு முன்னால், தாம்பத்திய உறவுக்கு முன்னால் அப்படி பிரிந்து விட்டால் ஃபமாலக்கும் அலைஹின்ன மின் இத்தத்தின் தஅத்தூனா, கணக்கிட வேண்டிய அந்த இத்தா இருக்க வேண்டியது இல்லைன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். எப்ப இத்தா இருக்கணும், எவ்வளவு நாள் இருக்கணும், எதிலெல்லாம் இருக்க வேண்டும், குர்ஆன் தெளிவு சொல்கிறது.
திருமணமாகிவிட்டது, தாம்பத்திய உறவு வந்து விட்டது, அதற்கு பின்னால் அவர்களுக்கு மத்தியில் பிரிவு ஏற்பட்டு விட்டால், அதற்கு பின்னால் தலாக் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ் சொல்கிறான் மூணு மாதவிடாய் காலங்கள் அவர்கள் இத்தா இருக்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. அதே போல மாதவிடாயே வராத சிறுமி, சின்ன வயசு மாதவிடாயே வரல, அல்லது மாதவிடாய் முடிந்து விட்ட ஒரு பெண், மாதவிடாய் வந்து ஒரு காலம் நின்று போச்சு, அப்படி ஒரு பெண்ணாக இருந்தால் அப்பொழுது கணவர் இறந்தால் மூன்று மாசம் இருக்க வேண்டும் மார்க்கம் சொல்கிறது. அதே போல கணவர் இறந்து விட்டால் கணவர் இறந்து விட்டால் நாலு மாசம் பத்து நாள் இருக்க வேண்டும். குர்ஆன் ஒரு சலுகையும் சொல்லல. அது எங்கிருந்து இந்த நாற்பது நாள் வந்துச்சுன்னு தெரியல. இந்த நாற்பது நாள் பல பேர் இதையெல்லாம பழைய காலத்துல இதை விட மூட நம்பிக்கைகள் சிலது இருந்தது. இன்னும் பூ சுத்தி வச்சுட்டா போதும், அப்படி செய்தா போதும், இப்படி செய்தார். இந்த நாற்பது நாளை எங்கிருந்து மார்க்கத்தினுடைய எந்த விதமான அடிப்படையும் இல்லை அருமையானவர்களே. அதனாலே இது விஷயத்தில் நம்முடைய ஈமானிய குறைவின் காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட சோதனைகள் எதிர்நிலையிலே வருகிறது என்பதை யோசிக்க வேண்டும். ஒரு பெண் கருவுற்றிருக்கிறார், கருவுற்றிருக்கிறார், கணவர் இறந்தாலோ தலாக் சொன்னாலோ கருவுற்றிருந்த நிலையில இருந்தால் அந்த கருவை பெற்றெடுத்தால் அந்த கருவை பெற்றெடுத்தால் ஓ உலாத்துல் அஹ்மாலி அஜலுஹுன்ன அன் யதஅன ஹம்லஹுன்ன, கனவை அந்த கருவை பெற்றெடுத்து விட்டால், நேத்தான் அவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியிலே பிரிவு ஏற்பட்டது, ஆனால் அடுத்த நாள் குழந்தை பெற்றெடுத்து விட்டால் அன்னைக்கோட முடிஞ்சு இத்தாவே கிடையாது. மார்க்க ஒவ்வொரு காரியத்தையும் தெளிவாக சொல்லியிருக்க அல்லாஹுவினால் ஏற்படுத்தி தரப்பட்ட இந்த மார்க்கத்தினுடைய சட்டங்களை நாம் பிடிப்பில்லாமல் இருக்கிற காரணத்தினாலே, ஈமானிய பற்று குறைவு இருக்கிற காரணத்தினாலே நாம் இன்னைக்கு எதிரிகளுடைய விஷயங்களிலே நாம் தடுமாறி போய் நிற்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு எதிரிகள் என்னவெல்லாம் திட்டமிட்டு செய்கிறார் என்று சொன்னால் நமக்கு சிரிக்கவே மனசு வரல. அங்கே பார்த்தால் நமக்கு அவ்வளவு வேதனை இருக்கிறது அருமையானவர்களே. அதனாலே இந்த காலகட்டத்திலே தேவையில்லாத விஷயங்களிலே போய் மீடியாவை நாம் பயன்படுத்துவது, அதே போல மார்க்க ரீதியான காரியங்களிலே எந்த விஷயத்தை உலகத்தில் எதிரிகள் பரத்துகிறார்களோ அது விஷயத்தில் நமக்கு ஒரு தெளிவும் வேண்டும், ஈமானிய பிடிப்பும் வேண்டும். அப்படி இருந்தால் எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு விடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா நமக்கு தெளிவை தந்தருள்வானாக. அவனுடைய தீனின் மீது அல்லாஹ் நமக்கு பற்றை தந்தருள்வானாக. நல்ல காரியங்களை தீனுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.